சொத்து விவர அறிக்கையை சமர்ப்பிக்க மறுத்த எம்பிக்கள் பட்டியலில் 90 பாராளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்கள் என்பதாக இந்த செய்தி தமிழன் பத்திரிகையில் இவ்வாறு தரப்படுகிறது. சொத்து விவர அறிக்கையை ஒப்படைப்பதாக பெற்றுக் கொடுத்திருந்த கால எல்லை கடந்த ஜூன் 30ஆம் தேதியுடன் நிறைவுக்கு வந்திருந்தாலும் 175 பாராளுமன்ற உறுப்பினர்களில் 90 பேர் இதுவரையில் தமது சொத்து விவர அறிக்கையை சபாநாயகரிடம் ஒப்படைக்கவில்லை என்ற தகவல்கள் இவ்வாறு வெளிப்படுத்தப்படுகிறது. எனவே அவர்களில் அதிகமானவர்கள் ஆளுங்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்றும் கூறப்படுகிறது. ஜூன் 30ஆம் தேதி அன்று வரை சொத்து விவர அறிக்கையை சமர்ப்பித்திருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களின் பட்டியல் பாராளுமன்ற பிரதானிகளில் லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரணை செய்யும் ஆணைக்குழுவுக்கு அண்மையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய சொத்து விவர அறிக்கையை சமர்ப்பிக்காத உறுப்பினர்கள் தொடர்பில் லஞ்சம் அல்லது ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினரால் எதிர்காலத்தில் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. புதிய ஆணைக்குழு சட்டத்தின் பிரகாரம் சொத்து விவர அறிக்கையை சமர்ப்பிக்காமல் புறக்கணிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்குரிய சம்பள கொடுப்பனவில் மூன்றில் ஒன்று பங்கை குறைப்பதற்கும் ஆணைக்குழுவுக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினரும் ஒவ்வொரு வருடமும் மார்ச் 31ஆம் தேதிக்கு முன்னர் சகல சொத்துக்கள் தொடர்பான விவரங்களை சபாநாயகருக்கு ஒப்படைக்க வேண்டியது அவசியம். இதேவேளை கடந்த பாராளுமன்றத்தில் கடமையாற்றிய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்களின் பணிக்குழாம் உறுப்பினர்களின் பெரும்பான்மையானவர்கள் சொத்து விவர அறிக்கையை சம்பந்தப்பட்ட பிரதானிகளுக்கு ஒப்படைக்கவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. ஊழல் எதிர்ப்பு சட்டத்தின் பிரகாரம் 175 பாராளுமன்ற உறுப்பினர்களின் தங்கள் சொத்து விவர அறிக்கையை சபாநாயகரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்பதோடு 50 வரையான அமைச்சர்கள் மற்றும் பிரதி அமைச்சர்கள் அவர்களின் சொத்து விவர அறிக்கையை ஜனாதிபதியின் செயலாளரிடம் ஒப்படைக்க வேண்டியது அவசியம் என்றும் இவ்வாறு சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது.